அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. எனக்கு அவர் எது செஞ்சாலும் நன்மைக்கு தான். கர்த்தர் இந்த பாதையை கொடுக்காம இருந்தது நல்லதுதான், இந்த காரியத்தை அனுமதிச்சது நல்லதுதான். நான் ஆசைப்பட்ட இந்த காரியம் நிராசையாய் போனதற்கு எனக்கு தெரியாது, அதனுடைய ஆழம் என்னன்னு எனக்கு தெரியாது, அதனுடைய பின் விளைவு என்னன்னு எனக்கு தெரியாது, அதனுடைய பின்பக்கத்துல என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா என்ன படைச்சவருக்கு, நான் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு ஒப்பு கொடுத்தவருக்கு, என்னுடைய உத்தமத்தை பார்க்கிற கர்த்தருக்கு, என்னுடைய நீதியை பார்த்த கர்த்தருக்கு நான் போகும் வழியை அவர் அறிவார் என்று முதல் நாளிலே பேசினது போல அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும். பிள்ளைகளை நீங்க ஏற்றுக்கொள்ளணும், நீங்க ஏற்றுக்கொள்ளணும். ஏன் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, எதுக்கு ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னா, நான் இந்த பாதையை நான் ஏற்றுக்கொள்றேன். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, உங்க அனுமதி.